வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பெரும் பயிறு, தட்டை பயிறு என்று சொல்லக்கூடிய இந்த காராமணியில் கால்சியம், இரும்பு சத்து, செம்பு சத்து, மேங்கனீஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம் ஆகியவை அதிகளவும், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் ஆகியவையும் இருக்குது. பயோசெனின் என்ற பைட்டோ நியூட்ரியன்ஸ் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய காராமணியில் காணப்படுகிறது. மேலும் காராமணியில் கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, நார்ச்சத்து ஆகியவையும் அதிகமாக இருக்குது. விட்டமின் சத்துக்களும் இருக்குது. ஸோ இந்த அனைத்து சத்துக்களும் ஒன்றிணைந்து காராமணி குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களை கொடுத்து என்னென்ன மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோ போயிடலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடியது காராமணி. காராமணியானது ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்தை அதிகம் கொண்டிருக்கு. எனவே ஜீரண சக்தியை அதிகப்படுத்துவதோட மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளையும் ஏற்படாமல் தடுக்கும். உணவு செரிமானம் ஆகாமல் இருக்கக்கூடிய அஜீரணம் பிரச்சனை, உணவு செரிமானம் ஆகாமல் ஏற்படக்கூடிய குமட்டல், வாந்தி பிரச்சனை, இது அத்தனையுமே நம்ம சரி பண்ணிக்கலாம். ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து காராமணி நிறைந்திருக்கிறதால நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படும். எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ, வாயு பிரச்சனையோ, வயிற்றுப்போக்கோ எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு, ஜீரண சக்தி மேம்படுவதற்கு காராமணி எடுத்துக்கொள்ளக்கூடியது ரொம்ப ரொம்ப அவசியம். நம் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கும் காராமணி. காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கு. மேலும் இவை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய தடைபாடு, அதாவது செயல்பாடுகளை வந்து தடை செய்து இதனால் செல்கள் பாதிப்படைவது தடுக்கப்பட்டு புற்றுநோய் ஏற்படாமல் பாதுகாக்கப்படும். மேலும் இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியுமே கொடுக்கும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுக்கலாம். எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஸோ புற்றுநோய் செல் பரவல் நமக்கு இருக்காது, புற்றுநோய் செல் பரவலும் இருக்காது. புற்றுநோயில் வந்து நம்ம விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியது காராமணி. காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ட்ரிப்டோஃபேன் என்னும் சத்துக்கள் இருக்குது. இது உடலின் சோர்வினை போக்கி நல்ல தூக்கம் ஏற்படுவதற்கு வழிவகை செய்கிறது. தூக்கம் வராமல் தவிப்பவர்கள்லாம் தூங்க செல்வதற்கு முன்னாடி காராமணியை சாப்பிட்டுட்டு படுக்கும்போது நல்ல தூக்கத்தை வந்து அவங்க பெறுவாங்க. இது செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸை வந்து சுரக்க வச்சு தூக்கத்தை வந்து இயல்பாகவே கொடுக்கும். ஸோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி காராமணியை நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு படுக்கும்போது இயல்பாகவே அந்த ஹார்மோன்கள் சுரக்கப்பட்டு தூக்கம் வர ஆரம்பிக்கும். இதயத்தை பாதுகாக்கக்கூடியது காராமணி. காராமணியில் காணப்படக்கூடிய விட்டமின் பி ஒன், அதாவது தயாமின் சத்து இதய நலத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்குது. இந்த விட்டமின் இதய செயலிழப்பு போன்ற பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாக்கும்.
மேலும் காராமணியில் காணப்படக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இதயம் நன்றாக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தானது உடலில் கொலஸ்ட்ரால் சேருவதை தடை செய்வதோடு தமனிகளில் அடைப்புகள் ஏற்படாமலும் தடுக்குது. ஸோ இதனால் நமக்கு ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பு படிவும் இருக்காது, பிபி ப்ராப்ளமும் இருக்காது. நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் செல்லும். ரத்த நாளங்கள் வழியாக இயல்பான அளவில் ரத்த ரத்த ஓட்டம் வந்து ரத்தம் வந்து சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். ஸோ இதயத்திற்கு போதுமான ரத்தம் வந்து போக ஆரம்பிக்கும். இதயத்திற்கு சீரான அளவு ரத்தம் கிடைக்கும் போது ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு, கெட்ட கொலஸ்ட்ரால்கள்லாம் குறைச்சிக்கிறதுக்கு, பிபி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காராமணி எடுத்துக்கலாம். நம்முடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு காராமணி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். காராமணியானது குறைந்த கொழுப்புகளை கொண்டிருக்கு. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்தானது நல்ல செரிமானத்தை நமக்கு தூண்டுவதோட அதிக பசி ஏற்படாமல் தடுக்கும். இதனால தான் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க காராமணியை தொடர்ந்து தங்களுடைய உணவுகள் எடுத்துகிட்டு இருக்கணும். ஸோ குறிப்பாக நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்துட்டு குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அதாவது குறிப்பாக சொல்லணும்னா அந்த உணவுகள் வந்து உங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவாக இருக்கணும். ஸோ பசியை கண்ட்ரோல் பண்ணும் மூலமாக தான் ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தான் நமக்கு எடையை குறைக்க முடியும். அப்போ நீங்கள் காராமணி எடுத்துக்கொள்ளும்போது பசியை கண்ட்ரோல் பண்ணலாம். காராமணியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொழுப்பு சத்து ஆற்றலாக மாற்றப்படுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்வதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை அந்த நோயை வந்து வராமல் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துவதற்கும் காராமணி ஹெல்ப் பண்ணும். ஸோ அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை வருவதற்கு காரணமே இரும்புச்சத்து குறைபாடு தான். இரும்புச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய காராமணி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து கரெக்டான லெவலில் நமக்கு இருக்கும் பிளட்ல. ஸோ ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டாக இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம் உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும். இதனால் நமக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக கிடைக்கும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகளாக தென்படக்கூடிய மயக்கம் ஏற்படுவது, உடல் பலவீனமாக இருப்பது, உடல் சோர்வடைவது, எந்த வேலையுமே கவனம் செலுத்த முடியாமல் போகிறது, தலைவலி, குமட்டல், வாந்தி உணர்வு, இது போல் எந்த விதமான அனிமியாவுக்கான அறிகுறிகளுமே இருக்காது. ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளும் சுத்திகரிக்கப்பட்டு ரத்தம் வந்து பியூராக மாறிடும். ஸோ இது போல் நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு காராமணியை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.